திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வள்ளியூருக்கு பயணம் பண்ணேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு பஸ்ல வந்து 2 சீட்டு ஒதுக்கி இருப்பாங்க. அதாவது பஸ்ல ஏறினோடனே பின்பக்க இருக்கையில உள்ள மொதல் இருக்கையும் முன் பக்கத்துல உள்ள சீட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள இருக்க. நான் வழக்கமா பாயிண்ட் டு பாயிண்ட்ல ஏறினா எங்களுக்கு அங்க பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தான் லோக்கல் பஸ்ல ஏறினேன். லோக்கல் பஸ்ல கடைசி சீட்டு, அதாவது படிக்கட்டு வரையும் ஏறினோடனே மொதல் சீட்டு எங்களுக்குள்ள சீட்டு, அந்த சீட்ல போய் ஏறி உட்கார்ந்துருக்கேன். பாஸ் எடுத்து 10 ரூபாயும் கொடுத்து வள்ளியூருக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. கண்டக்டர் டிக்கெட் தந்துட்டு நேரா முன்னாடி வந்தாரு. எல்லாருக்கும் மற்ற பயணிகளுக்கு எல்லாருக்கும் டிக்கெட்டை கொடுத்தாரு. திரும்பி கொடுத்துட்டு வந்து கடைசியில வந்து வலுக்கட்டாயமா நீ எந்திரி அப்படின்னாரு. ஐயா, நான் எனக்குள்ள இருக்கையில உட்கார்ந்துருக்கேன், நீங்க எந்திரி, இது எனக்குள்ள சீட்டு, நீ எப்படி இதுல உட்காரலாம், எந்திரிங்கிறார். அப்ப நான் கேட்கறேன், ஐயா இதுல நடத்துனர் எங்கேயா ஒட்டி இருக்கீங்களான்னு கையை வச்சு கேட்கறேன். இது நடத்துனர் சீட்டு இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறேன். சரி, இருந்தாலும் அது மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள இருக்க ஸ்டிக்கர்னு ஆல்ரெடி அதுல ஒட்டி கிழிச்சிருக்காங்க. நான் இதை பல முறை நாகர்கோவில் GM பிஎம்க்குலாம் பல முறை போன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு சங்கத்துல மாநில தலைவரா இருக்கேன், மாற்றுத்திறனாளி சங்கத்துல. அதனால பல முறை போன் பண்ணி, ஐயா மாற்றுத்திறனாளி இருக்கைக்குள்ள ஸ்டிக்கரை ஒட்டுங்க, பஸ்ல எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, நடத்துனதை எங்களை தரக்குறைவா நடத்துறாங்க, எங்க சீட்டை ஒதுக்கி தர மாட்டேங்காங்க, நாங்களா அது எங்க சீட்ல ஒரு உரிமையோட போய் உட்காரணும்னா எங்களுக்கு அடையாளம் அந்த மாற்றுத்திறனாளி அமர்விடம் அந்த ஸ்டிக்கர் இருந்தா தான் அது எங்களுக்கு ஒரு உரிமை. அந்த ஸ்டிக்கர் இந்த பஸ்ல இல்ல. இந்த கண்டக்டர் என்னடான்னா ரொம்ப தரக்குறைவா என்னை கட்டாயப்படுத்தி என்னை தூக்கி இழுத்து கொண்டு மாத்துறாரு. வேற சீட்ல நீ உட்கார்ந்தே ஆகணுங்க. ஐயா நான் மாற்றுத்திறனாளி, இன்னொரு சீட்ல இருந்து ஏறி உட்கார்ந்து இறங்கணும்னா எனக்கு சிரமமா இருக்கும். அரசாங்கம் அதுக்கு தான் எங்களுக்கு 2 சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதாவது பின்பக்கத்துல உள்ள முதல் சீட்டும் முன் பக்கத்துல உள்ள முதல் சீட்டு எதுக்கு மாற்றுத்திறனாளி ஒதுக்கியிருக்காங்க? ஈஸியா ஏறி ஈஸியா இறங்கணும், அவங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் எங்களுக்கு அந்த சீட்டை ஒதுக்கியிருக்காங்க. நடத்துனர் அது என்னுடைய சீட்டு, நீ எப்படி உட்காரலாங்க? அங்க நடத்துனர் சீட்டு இல்ல, எங்களுக்குள்ள ஸ்டிக்கரை கிழிச்சு வச்சிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இதை நான் அவரை வீடியோ எடுக்கிறேன், என் மொபைலை பிடிக்கிட்டாரு. நான் உங்க வீடியோ எடுத்து நான் முறைப்படி உங்க பிஎம் ஜிஎம்க்குலாம் நான் அனுப்ப போறேன்னு சொல்லி அவருக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். என் மூடி மொபைலை தூக்கி ஓங்கி குத்தி கீழே பிடிக்கிட்டாரு. இது எந்த விதத்துல நியாயம்? அரசாங்கம் இன்னும் நடத்துனவர்கள் திருந்தாமலே இருக்காங்க. எவ்வளவோ தண்டனைகள் கொடுக்குறாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க, மெமோ கொடுக்குறாங்க, எல்லா தண்டனையும் பண்றாங்க. ஆனா இன்னும் நிறைய நடத்துனர்கள் மாற்றுத்திறனாளிகள்னால ஒரு ஏளனமா எக்காலமா. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க 10 ரூபா கட்டணம், எங்களுக்கு வந்து 75% கட்டண சலுகையில நாங்க பயணம் பண்றதுனால எங்களை ஏளனமா எக்காலமா பேசுறாங்க, எக்காலமா நடத்துறாங்க. நாங்க ஒரு படித்த பட்டதாரி, எங்களுக்கே இந்த அவமானம். நம்ம சாமானிய மாற்றுத்திறனாளிகள் எப்படி சங்கடப்படுவாங்க பாருங்க. பஸ்ல உண்மையிலே பிரயாணம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க நடத்துனர்கள். இப்போ இந்த நடந்த நாகர்கோவில் ராணித்தோட்ட மேலாளர் அவர்கள் இந்த நடத்துனர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல ராணித்தோட்டம் டிப்போ முன்னாடி நாங்க எங்க சங்க நிர்வாகிகள் திரண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்னு தெரிந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சண்முக சுந்தரம்.